Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதுக்கு மேலே நான் இங்கே திரும்ப வரமாட்டேன், எனக்கு மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு. அப்படி இருந்தாலும் என்னால் வேற வழி தெரியல, நான் வந்து கிளம்பி போகிறேன். ஏன்னா என் குடும்பத்தினால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க காவேரி. அப்போ தூரத்துல இருந்து பாட்டி பார்த்துட்டு, என்னங்க காவேரி மட்டும் தனியாக கிளம்பி போகிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா நீ பாட்டி கிட்ட வந்து பேசுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து நாளைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி வருது, அதனால கொடைக்கானல் போறாங்க. ஏன் இங்க என்னாச்சு உனக்கே தெரியாதா? வெளியில வந்ததுல இருந்து அவங்க ரெண்டு பேரோட லைஃப்ல ஏதோ ஏதோ பிரச்சனை எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இனியாவது அவங்க லைஃப்ல சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டதான் ஆம் விஜய் வந்து இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கா. விஜய் எடுத்த முடிவு சரின்னு தோணுச்சு, அதனால தான் சொல்றாங்க. ஆமா அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு அங்கிருந்து கல்யாணி பாட்டியும் தாத்தாவும் கிளம்பி போறாங்க. இப்ப விஜயை நினைச்சு, விஜய் நான் உன்னுடைய பர்மிஷனோட உன்னுடைய போட்டோவை மட்டும் எடுத்துட்டு போறேன், இனி யாரு எங்க தேடினாலும் இந்த காவேரி இருக்க மாட்டா நல்லா சொல்லி விஜய் ரொம்பவே வருத்தப்படுற மாதிரி போறாங்க. விஜய் ஒரு பக்கம் இந்த வழியா அந்த ஹைவே ரோட்ல வராங்க, அதே வழியில தான் காவேரியும் போறாங்க. விஜயை பாக்குறாங்க. ஆனா காவேரி காவேரியை விஜய் பாக்குறதுல காவேரி விஜயை பார்த்துக்கிட்டே பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப விஜய் காவேரி கண்டுபிடிப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.